அட்சய திருதியை பத்து மே இருபத்து நான்கு அன்று இதை மட்டும் பண்ணுங்க, பணமும் தங்கமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை இல்லாதவர்கள் இருக்கவே முடியாது. இன்றைய காலகட்டத்தில் அப்படி தங்கம், பணம், அதிர்ஷ்டம் குறைவில்லாமல் பெருகிக் கொண்டே செய்யக்கூடிய நாள் அட்சய திருதியை நாளாகும். இந்த நாளில் நாம் செய்ய சில குறிப்பிட்ட வழிபாடுகள், பரிகாரங்கள் நம்முடைய வாழ்க்கையையே அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாற்றும். வருடம் முழுவதும் வீட்டில் பணம், தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அட்சய திருதியை என்பது மிக முக்கியமான நாளாகும். இது அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் தரக்கூடிய நாளாகும். அதிலும் இந்த ஆண்டு அட்சய திருதியை மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அதனால் இது மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாக கருதப்படுகிறது. அட்சய என்றால் குறைவில்லாமல் பெருகிக் கொண்டே செல்வது என்று பொருள். அதனால் தான் அட்சய திருதியை அன்று வாங்கக்கூடிய பொருட்களும் செய்யக்கூடிய செயல்களும் பெருகிக் கொண்டே போகும் என கருதப்படுகிறது. செல்வத்தை பெருக செய்யும் நாள் என்பதாலேயே இந்த நாளில் தங்கம் வாங்குவதை பலரும் வழக்கமாக வைத்துள்ளார்கள். அட்சய திருதியை தங்கம் வாங்க நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது வரை, பகல் பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை. இந்த நேரத்தில் தங்கம் வாங்க முடிந்தவர்கள் வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாதவர்கள் மங்கள பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் ஆகியவற்றை வாங்கி வைத்து பூஜை செய்யலாம். அதோடு இந்த நேரங்களில் உங்களின் வசதியான நேரத்தில் மகாலட்சுமியை வழிபடலாம். மகாலட்சுமியை சில குறிப்பிட்ட முறைகளில் அட்சய திருதியை தினத்தில் வழிபட்டால் வாழ்க்கை முழுவதும் பணமும் தங்கமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அட்சய திருதியை அன்று மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி வைத்து ஒரு கைப்பிடி அளவிற்கு பேரிச்சம்பழம் வைத்து வழிபடலாம். பேரீச்சம்பழத்திற்கு நெகட்டிவ் விஷயங்களை விரட்டி பாசிட்டிவ் அதிர்வலைகளை வெளியிடும் தன்மை உண்டு. அதனால் பேரிச்சம்பழம் படைத்து மகாலட்சுமியிடம் நீங்கள் என்ன கோரிக்கை வைத்தாலும் அது அப்படியே நடக்கும். அதேபோல் அட்சய திருதியை நாள் இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனுக்குரிய நாளாகும். வாழ்க்கையில் சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்க காரணமானவர் சுக்கிர பகவான். அவருக்குரிய அதிதேவதை மகாலட்சுமி. அதனால் மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கு அட்சய திருதியை நாள் அன்று மேலே சொல்லப்பட்ட நேரங்களில் ஏதாவது ஒன்றில் சுக்கிரனுக்குரிய தானியமான வெள்ளை மொச்சையை ஒரு தட்டில் பரப்பி அதற்கு மத்தியில் ஒரு அகல் விளக்கில் நெய்விட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தை அரை மணி நேரமாவது எரிய விடுங்கள். விளக்கை ஏற்றி வைத்து உங்களின் வேண்டுதல்கள், செல்வம் சேர வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தால் வீட்டில் எப்போதும் குறைவில்லாமல் பணமும் தங்கமும் சேர்ந்து கொண்டே இருக்கும்.